சுட சுட சாதத்தில் தயிரை ஊற்றி பிசைந்து சாப்பிடுகிறீர்களா? இனிமே அப்படி சாப்பிட கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. தயிர் ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளாக கருதப்படுகிறது. இது செரிமானத்திற்கு உதவுவதோடு உடலுக்கு தேவையான பல்வேறு ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. குறிப்பாக பாக்டீரியாக்கள் நிறைந்ததால் செரிமான முறையை மேம்படுத்தி குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் தன்மை இதற்குள்ளது. இந்திய உணவு கலாச்சாரத்தில் தயிர் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. இருப்பினும் தயிரை எந்த வகையில் சாப்பிடலாம், எந்த நேரத்தில் சேர்க்கலாம், சூடான சாதத்துடன் தயிரை கலந்து சாப்பிடலாமா என்ற கேள்விகள் பலருக்கு தோன்றும். இந்த செய்தியில் சூடான சாதத்துடன் தயிரை கலந்து சாப்பிடுவதால் ஏற்படும் பாதிப்புகள், இதை தவிர்க்க வேண்டிய காரணங்கள் மற்றும் தயிரை ஆரோக்கியமான முறையில் எவ்வாறு உணவில் சேர்க்கலாம் என்பதை விரிவாக பார்க்கலாம். தயிரில் உள்ள பாக்டீரியாக்கள் ஆரோக்கியமான செரிமானத்திற்கு உதவுகின்றன. ஆனால் சூடான சாதத்தில் தயிரை கலந்தால் இதில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் இறந்துவிடும். இதனால் அதன் ஆரோக்கிய நன்மைகள் குறையும். சூடான சாதத்தில் தயிரை சேர்க்கும் போது அது உடலில் அமிலத்தன்மையை அதிகரிக்கக்கூடும். இதனால் உட்கருத்து எரிச்சல் மற்றும் அரைப்பை கோளாறு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. சாப்பிட்ட உணவின் செரிமான செயல்முறையை பாதிக்கக்கூடும். இதனால் சிலர் மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கலாம். தயிரின் சுவை மற்றும் உருவ மாற்றம். சூடான சாதத்தில் தயிரை சேர்க்கும் போது தயிரின் இயல்பு மற்றும் உருவம் மாறிவிடும். இது அதை விரும்பத்தக்கதாக இல்லாமல் மாற்றக்கூடும். தயிரை எப்படி சாப்பிட வேண்டும்? ரூம் டெம்பரேச்சர் அல்லது குளிர்ந்த நிலையில் சேர்க்கவும். சூடான சாதம் விரைவாக ஆறிய பிறகு மட்டுமே தயிரை சேர்க்க வேண்டும். சூடான சாதத்திற்கு பதிலாக வெதுவெதுப்பான அல்லது குளிர்ந்த சாதத்துடன் தயிரை சேர்க்கலாம். தனிதாக சாப்பிடலாம். தயிரை நேரடியாக அல்லது சிறிது பூண்டு, இனிப்பு, பழச்சாறு அல்லது ஏனைய இயற்கை சேர்வைகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். உணவிற்கு பிறகு சாப்பிடுவது சிறந்தது. சாதத்தை சாப்பிட்ட பின் குளிர்ந்த தயிரை தனியாக எடுத்து சாப்பிடலாம். இது செரிமானத்திற்கு நல்லது. சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும். இரவு நேரத்தில் தயிரை அதிகம் சாப்பிட வேண்டாம். காரணம், அது சிலருக்கு சளி, அரிச்சுவை மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். காலை அல்லது மதிய உணவிற்கு பிறகு சாப்பிடுவது சிறந்தது. தயிர் உணவின் நன்மைகள். செரிமானத்திற்கு உதவும். தயிரில் உள்ள புரோபயாட்டிக்ஸ் நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்கி செரிமான முறையை மேம்படுத்துகிறது. எலும்புகளுக்கு பலம். கால்சியம் மற்றும் புரதச்சத்து அதிகம் இருப்பதால் எலும்புகளுக்கு தேவைப்படும் ஊட்டச்சத்துக்களை வழங்கும். சூடான சாதத்துடன் தயிரை கலக்க வேண்டாம். இது செரிமான பிரச்சனை மற்றும் அமிலத்தன்மையை அதிகரிக்கலாம். வெதுவெதுப்பான அல்லது குளிர்ந்த சாதத்துடன் தயிரை சேர்க்கவும். பாக்டீரியாக்களின் நன்மைகள் கிடைக்கும். தயிரை தனியாக அல்லது உணவுக்கு பிறகு எடுத்துக்கொள்வது சிறந்தது. இவ்வாறு தயிரை சரியாக உணவில் சேர்த்து கொண்டால் ஆரோக்கிய நன்மைகளை முழுமையாக பெறலாம்.